வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவுக்கு ஐஎஸ்ஐஎஸ் தாக்குதல் அச்சுறுத்தலா? அரச தரப்பு எம்பி வெளியிட்ட தகவல். அடுத்த வருடத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வெளியான விசேட வர்த்தமானி அறிவித்தல். டின் மீன் உள்ளிட்ட சில பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை இந்த வாரம் வரவுள்ள அறிவிப்பு. யாழில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. இலங்கையில் சிறுவர்களை விளம்பரங்களுக்கு பயன்படுத்த தடையா? இழுபறியில் அரசின் முடிவு. கோடிக்கணக்கில் நிதி மோசடி, அரசியல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு எஸ்பி வலியுறுத்து. நிதி பெற்றுக்கொண்டதை தயாசிறி ஏற்க வேண்டும் எச்சரித்த அமைச்சர் நலிந்த. இலங்கையிலுள்ள இந்தியன் வங்கிக்கு அபராதம் விதித்த மத்திய வங்கி.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் samugam ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் மக்கள் மத்தியில் அச்சமில்லாமல் செல்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஐஎஸ்ஐஎஸ் தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யான விடயமாகும் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். துறைசார் நிபுணத்துவ குழுவின் அறிக்கைக்கு அமையவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த ராணுவ பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டு போதுமான அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்த ராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. ஆனால் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து மாத்திரம்தான் அதிகளவில் பேசப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவின் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தாக்குதல் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் ட்ரோனர் கருவியூடான தாக்குதல் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவங்களை நடத்தியவர்களுக்கு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தாக்குதல் பற்றி பேசுவது ஒன்றும் ஆச்சரியத்துக்குரியதல்ல. கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட ராணுவத்தினர் அவர்களின் தென்னந்தோப்புகளை பராமரிப்பதற்கும் வீட்டு நாய்களை பராமரிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டதை மக்கள் அறிவார்கள். மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அவரை சார்ந்துள்ளவர்கள் அனுதாப அரசியல் லாபம் தேடிக்கொள்கிறார்கள். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் கடந்த காலங்களை போன்று பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் செல்லவில்லை.
மக்களோடு மக்களாகவே செயற்படுகிறார்கள். மஹிந்த ராஜபக்ச தேசிய பாதுகாப்பையும் இன நல்லிணக்கத்தையும் உறுதிப்படுத்தியிருந்தால் ஓய்வு பெற்றதன் பின்னரும் ராணுவ பாதுகாப்பில் இருக்க வேண்டிய தேவை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளை பராமரிப்பதற்கு கோடிக்கணக்கில் அரசு செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை எனவும் தெரிவித்தார்.
திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க நலன்புரி சட்டத்துக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு வழங்கப்பட்ட விசேட அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை முறையாக எட்டாயிரத்து ஐநூறு ரூபாவை பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட பதினைந்தாயிரம் ரூபாய் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் குடும்பங்களுக்கு மாதாந்த நல உதவித்தொகை ஐந்தாயிரம் மற்றும் பதினேழாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் வறிய குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீடு காலத்தை முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடித்துள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களினால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தற்போது பரிசீலனைக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகமையின் அடிப்படையில் இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த வாரம் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் நேற்று கலந்துரையாடிய நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். சந்தையில் டின் மீனின் விலை தற்போது நானூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் நானூற்றி தொண்ணூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. எனினும் அதனை உள்ளூர் உற்பத்தியாளர்கள் முன்னூறு ரூபாய் என தெரிவிப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த வாரம் டின் மீன் உள்ளிட்ட சில பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் நேற்றைய தினம் இருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நான்கு நாட்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மக்கள் தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாகுவதையும் இறப்பையும் தடுக்கலாம், குறைக்கலாம் என பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் அது மேலும் தாமதமாகலாம் என அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஜனவரி முதலாம் தேதி முதல் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதியமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி அண்மையில் தெரிவித்திருந்தார். அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை அமுல்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக டிசம்பர் முதலாம் தேதி கூடிய பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் பிரதியமைச்சர் தெரிவித்தார். குறிப்பாக பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி முதலாம் தேதி முதல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதை தடுப்போம். அதற்கான வர்த்தமானியை அமுல்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் செய்துள்ளோம். ஏனெனில் கடந்த அரசாங்கங்கள் இதனை ஏழு தொடக்கம் எட்டு வருடங்களாக இழுத்தடிப்பு செய்தன. கடந்த வாரம் நாங்கள் ஒரு முடிவு செய்தோம். அதை நாங்கள் இழுத்தடிக்கப் போவதில்லை. ஜனவரி முதலாம் தேதி முதல் இதை அமுல்படுத்துவோம் என தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கோடிக்கணக்கில் நிதி பெற்றுள்ளமை முறையற்றதொரு செயல்பாடாகும். முறையான விசாரணைகளை மேற்கொண்டு நிதியை மீளப் பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் விவரங்களை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. உண்மையில் ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களின் மருத்துவ சிகிச்சைக்காக ஒன்று முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான நிதியை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இலங்கையில் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான சாத்தியம் காணப்பட்ட போதிலும் ஒரு சிலர் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல கோடி ரூபாவை பெற்றுக் கொண்டு வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். ஏழ்மை நிலையில் உள்ள மக்களின் நலன் கருதியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதி நிதியம் ஸ்தாபிக்கப்பட்டது. அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் கணக்கில் நிதி பெற்றுக் கொண்டுள்ளமை முற்றிலும் முறையற்றதொரு செயற்பாடாகும். ஒரு சில அரசியல்வாதிகளின் தவறான செயற்பாடுகளினால் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளினுடைய பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்களுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொண்டு அந்த நிதியை மீளப் பெறுவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார்.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்டதை பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மற்றையவர்கள் மீது சேறு பூசல் செய்யக்கூடாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுக்கொண்ட ஒரு சில அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை மாத்திரமே பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளேன். இன்னும் ஒரு பெயர் பட்டியலும் என்னிடம் இருக்கிறது. மாகாண சபை உறுப்பினர்கள், ஆளுநர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் பெயர்களும் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெற்றவையும் வெளியிடுவோம். ஜனாதிபதி செயலகத்தில் சகல ஆவணங்களையும் தேடி கண்டுபிடிப்பது இலகுவான விடயமாகும். தயாசரியை தவிர்ந்த ஏனையவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த நிதியை பெற்றுக் கொண்டதாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளனர். தயாசரி மாத்திரமே வெவ்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். சேற்றில் விழுந்த பன்றி வெளியில் வந்து நன்னீரில் சுத்தம் செய்து கொள்ள முயற்சிப்பதில்லை. தனது உடம்பில் உள்ள சேற்றை வேறு இடங்களில் பூசிவிட்டே செல்லும். அவ்வாறான பணிகளையே தற்போது முன்னெடுத்து வருகிறார்கள் தயாசிரி. ஜனாதிபதி நிதியத்தில் எவ்வளவு பணம் பெற்றார் அல்லது வேறு நிதியங்களில் பணம் பெற்றுக் கொண்டாரா, காப்புறுதி செய்தாரா போன்ற விடயங்களையும் தயாசிரி வெளியிட வேண்டும் என்றார்.
குறைந்த விலையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்துவதற்கு கலால் ஆணையாளர் நாயகம் கொண்டு வந்த யோசனை தொடர்பில் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சட்டவிரோத மதுபானத்தை குறைப்பேன் என்ற போர்வையில் மதுவின் விலையை குறைத்து நாட்டு மக்களின் மதுபாவனையை அதிகரித்து நிறுவனங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஒரு நாடு மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்பாட்டை கட்டுப்படுத்த அதன் மீதான வரியை உயர்த்த வேண்டும் என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மது அருந்துபவர்கள் உட்கொள்ளும் மதுவின் அளவை குறைப்பதற்கும் புதிதாக மது பயன்பாட்டிற்கு செல்வதை கட்டுப்படுத்தவும் மது வரிகளை அதிகரிப்பதுதான் ஒரு பயனுள்ள உத்தி என்பதை உலக சுகாதார அமைப்பு உள்ளிட்ட இது தொடர்பாக ஆய்வு நடத்தும் நிறுவனங்களும் அறிவியல் பூர்வமாக உறுதி செய்துள்ளதாகவும் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தையில் கலால வரி செலுத்தாமல் விற்பனை செய்யப்படும் மதுபானங்களை கண்டறிந்து தொடர்புடைய மோசடி வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதும் அவ்வாறான சூழ்நிலைகள் ஏற்படாமல் தடுப்பதும் கலால் ஆணையாளர் நாயகத்தின் பொறுப்பாகும் என அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் ஆறாம் இலக்க இலங்கை நிதி பரிவர்த்தனை அறிக்கை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்காதமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்தின் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கியின் நிதி உளவறிதல் பிரிவு அபராதம் விதித்துள்ளது. அதற்கமைய தங்களுக்கு இரண்டு மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியன் வங்கி தெரிவித்துள்ளது. ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைத்துக் கொள்வதா என்பதை அரசாங்கம் இன்னும் முடிவு செய்யவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த பதவியின் எதிர்காலம் குறித்த அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து கருத்துரைத்துள்ள அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அதனை தொடர்வதா அல்லது ஒழிப்பதா என்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். ஜெனரல் சில்வாவின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று முடிவடையும் என்றும் அரசாங்கம் இன்னும் இந்த விடயத்தில் ஆலோசித்து வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஜெனரல் சில்வா முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி அன்று பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் அவரின் பதவியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி வரை நீடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹங்குராங்கெத்த கபரகல தோட்டத்தில் தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிக விரைவில் காணிகளை பெற்றுக் கொடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் கபரகல தோட்டத்தில் தீயினால் பாதிக்கப்பட்ட இருபது குடும்பங்கள் தொடர்பாக நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணனின் கவனத்திற்கு கொண்டு பட்டது. இது தொடர்பாக அவரின் பணிப்புரையின் பேரில் முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் ஆர் ராஜாராம் கவரகல தோட்டத்திற்கு விஜயம் செய்து அங்குள்ள மக்களுடன் கலந்துரையாடி அவர்களுடைய பாதிப்புகள் தொடர்பான விடயங்களை ஆராய்ந்ததுடன் உடனடியாக சுமார் அறுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான நிவாரணப் பொருட்களை பெற்றுக் கொடுத்ததுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி வீடுகளை அமைப்பதற்கான காணிகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பாக தோட்ட நிர்வாகத்துடன் கலந்துரையாடியுள்ளார். தோட்ட நிர்வாகம் இவர்களுக்கு காணிகளை வழங்க வேண்டும் என இந்த பேச்சுவார்த்தையில் தெரிவிக்கப்பட்டதோடு அதனை நிர்வாகம் ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் மிக விரைவில் அவர்களுக்கு காணிகளை வழங்குவதற்கு தோட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதாக தோட்ட முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராதாகிருஷ்ணன் எம்பி விடுத்துள்ள விசேட ஊடக அறிக்கையின் மூலம் மேலும் தெரிவித்துள்ளதாவது: அண்மையில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் காணிகளை வழங்குவது தொடர்பாக பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு அவர்களுக்கும் காணிகளை வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலேயே குறித்த தோட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காணிகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அது தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டு மிக விரைவில் அவர்களுக்கான காணிகள் பெற்றுக் கொடுக்கப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அரசாங்கம் நல்லாட்சி காலத்தில் இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் வீடுகள் கட்டப்பட்டதைப் போல புதிய அரசாங்கமும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும் எனவும் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டும் எனவும் அறிக்கையில் மேலும் அவர் தெரிவித்தார். கழுத்தில் கூரிய தடியொன்று குற்றி உயிருக்கு ஆபத்தான நிலையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முதியவருக்கு வைத்தியர்கள் மேற்கொண்ட சத்திர சிகிச்சையினால் குறித்த முதியவர் உயிர் தப்பியுள்ளார். குறித்த சத்திர சிகிச்சை நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், முதியவர் ஒருவரின் கழுத்தில் கூரிய தடியொன்று குற்றி மறுபக்கம் வந்த நிலையில் ஆபத்தான கட்டத்தில் வவுனியா வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறித்த முதியவருக்கு வைத்தியசாலையில் உரிய நேரத்தில் விரைவாக முன்னெடுக்கப்பட்ட சத்திர சிகிச்சை மூலம் அவரது கழுத்தில் குற்றிய தடி அகற்றப்பட்டதுடன் அவரது உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த வெற்றிகரமான சத்திர சிகிச்சையினை உணர்வழியியல் மருத்துவ நிபுணர் மயக்க மருந்து அணியினருடன் இணைந்து மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண காணி ஆணையாளர் அலுவலகம் எதிர்வரும் மூன்றாம் தேதியிலிருந்து கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட புதிய கட்டடத்தில் இயங்க உள்ளது. வடக்கு மாகாண காணி ஆணையாளர் அலுவலகம் தற்போது யாழ்ப்பாணத்தில் இயங்கி வருகிறது. இதற்கான புதிய அலுவலகம் ஒன்று கிளிநொச்சி நகரில் பிரதான தபாலகம் அருகில் அமைக்கப்பட்டது. புதிதாக அமைக்கப்பட்ட அலுவலகம் எதிர்வரும் மூன்றாம் தேதி திறக்கப்பட்டு அன்று தொடக்கம் கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட புதிய கட்டடத்தில் இயங்க உள்ளது. புதிய கட்டடத்துக்கான அடிக்கல் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் அப்போதைய மாகாண காணி ஆணையாளர் குகநாதனால் நாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கப்பல் இறங்குதுறை ஒன்று இல்லாத நிலையால் தான் மியன்மார் அகதிகள் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்புலவிற்கு கொண்டுவரப்பட்டுள்ள அவல நிலைக்கு காரணம் என முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆறுமுகம் சிவனேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இன்று முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர்,
மாவட்டத்தை பொறுத்தளவில் என்னுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு சந்த சங்கத்தை பொறுத்தளவில் நாங்கள் சரியான முறையில் அந்த மக்களும் திரண்டு சங்க அங்கத்துவங்களும் திரண்டு அந்த அகதிகளை கரையிறக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு சரியான முறையில் அந்த பகல் கொள்ளாக நின்று கஷ்டப்பட்ட நாங்கள். அந்த வகையில் ஏன் இதை நாங்கள் ஆக்களை இப்போ தண்ணீரை வந்து சாப்பாடு உலர்வுணவு பொதிகளை நாங்கள் எந்த வகையில் நாங்கள் அனுப்பி கொள்ளலாம். அந்த உயிர்களை காப்பாற்றணும் என்ற நோக்கத்துக்குரிய துறைமுகம் அந்த வெள்ளத்தை உள்ள விட்டு காப்பாற்றி இறக்கக்கூடிய ஆவர் அதுகள் எங்கள் மாவட்டத்தில் இல்லை. உண்மையில இந்த அதிகாரம் கொண்ட எங்களுடைய மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் கடத்தொழில் அமைச்சர்களுக்கும் ஏனைய அரசாங்க தரப்புகளுக்கும் நான் அறிவித்துக் கொள்வது, இந்த முல்லை மாவட்டத்தில் உண்மையில அந்த வள்ளங்க தரிப்பிடம் ஒரு ஆவர் ஒன்று முக்கியமாக கட்டுப்பட வேணும். இன்றைக்கு அந்த ஆவர் இருந்திருந்தால் அன்றைக்கு சகல தரப்பாலயம் எங்களுக்கு ஊரர் வந்த மூலம் எங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சால வரப்படவில்லை. ரிங்கோ தான் கொண்டு போய் அந்த அகதிகளை இறக்க வேணும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் நேவி வந்து அவர்களை வர வரவழைச்சு சென்றது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.